நம்ம வந்து திருட்டு மாங்காய் அடிக்கிறோம். அது வந்து நம்ம என்னெல்லாம் பிளான் பண்ணோம் சார். ஒரு கல் அடிப்போம், ஒரு இது வரும், மரத்து மேலே ஏறுவோம், வீட்டு ஓனர் பாத்திரம் கூட தெரியாமல் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். அதில் இருக்க இன்ட்ரெஸ்ட்டே வேறு சார். அதே மரம் நம்மளுக்கு சொந்தமாயிட்ட பிறகு அந்த மாங்காய் மரத்துல மாங்காய் கூட சாப்பிட மாட்டோம்.
எங்கே இவன் வந்து படத்துக்கு போயிடுவானோ, எங்கே நைட் லேட்டாக வருவானோ, காலைல எங்கே லேட்டாக வருவானோ, அந்த பயம்.
ஆமா, நைட் லேட்டா வந்தா அவங்களுக்கு தூக்கம் கெடும். தூக்கம் கெட்டா மறுநாள் ஆஃபீஸ் போகணும். அவங்களுக்கு தானே சார் கஷ்டமா இருக்கும் அது.
இங்கே எத்தனை பேர் இது நடக்கும்னு தெரியாது சார். சைக்கிளிங் போகிறேன்னு வச்சுங்களேன் சார், பின்னாடி ஸ்கூட்டி எடுத்துன்னு வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நைட்டில் பசங்களோட வெளில போகிறேன்னு வச்சுக்கோங்க சார், என் வாட்ஸ்அப்லேருந்து அவங்க லொக்கேஷன் அனுப்பிச்சிப்பாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் வெளில முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஸ்கூட்டியில் நான் தான் வரணும். அது எப்படி தெரியுமா சார் இரிட்டேட்டிங்காக இருக்கும்
அந்த பாய்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து ரீல்ஸ்ல இப்போ சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி கேக் செஞ்சுதா, இந்த மாதிரி குலாப் ஜாமுன் செஞ்சுதா, குல்ஃபி செஞ்சுதான்னு.
எனக்கு ஒன்று புரியல, நீங்களாம் எந்த தைரியத்துல கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? வெளியில கூட்டு போனா பெட்ரோல் செலவாயிருங்கிறாரு ஒருத்தர், இன்னொருத்தர் ரோஸ் கேட்டா பத்து ரூபாய் செலவுங்கிறாரு. அவர் என்னடான்னு கேட்டா, சார் நான் வாழ்க்கையோட கமிட்மெண்ட் ஓடிட்டு இருக்கேன் சார், இவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமான்னு அங்க உட்காந்து அவர் சொல்றாரு. உங்க மனைவிகள் என்னென்ன லவ்ங்கிற பேர்ல டார்ச்சர் பண்றாங்க,
கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படா கால் பண்ணுவாங்கன்னு இருக்கும். இப்போ ஏன்டா கால் பண்ணுறாங்கன்னு இருக்குது.
ஏன்டா கால் பண்றாங்கன்னு இருக்கு.
சார்? ஆக்சுவலி இங்கே எத்தனை பேர் இது நடக்கும்னு தெரியாது சார். சைக்கிளிங் போகிறேன்னு வச்சுங்களேன் சார், பின்னாடி ஸ்கூட்டி எடுத்துன்னு வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நைட்டில் பசங்களோட வெளில போகிறேன்னு வச்சுக்கோங்க சார், என் வாட்ஸ்அப்லேருந்து அவங்க லொக்கேஷன் அனுப்பிச்சிப்பாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் வெளில முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஸ்கூட்டியில் நான் தான் வரணும். அது எப்படி தெரியுமா சார் இரிட்டேட்டிங்காக இருக்கும். Santosh Subramaniam, பிரகாஷ் ராஜ் மாதிரி இருக்குது சார். எனக்கு என்னால் முடியல சார்.
கல்யாணத்துக்கு முன்னாடி அதெல்லாம் தானே எதிர்பார்த்தீங்க. நீ என் கூடவே இருக்கணும், என் கூடவே இருக்கணும், எப்பவுமே நீ என் கூட தான் இருக்கணும் நீங்களா? அதுதான் உங்க கூடவே தான் இருக்கேன் நான் இப்போ வரைக்கும். என்னங்க சார்?
வாய் கொழுப்புன்னு சொல்லுவாங்களே சார், பசங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான் சார் அது சொல்லிடுறது. ஆனால் இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு தெரியாது சார்.
அப்ப கூட பின்னாடி ஸ்கூட்டில அவர் பின்னாடி தானே சார் நான் போயிட்டு இருக்கேன்.
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா உன் பொண்டாட்டி வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுவா, நான் தான் ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல மாட்ட போகிறேன்.
ஒரு பாட்டி போறாருன்னா அந்த இடத்துல இருந்து அவரால் பைக் ஓட்ட முடியாது. அந்த இடத்துல நான் பிக்கப் பண்ணிட்டு வரேன்ல, அது எனக்கு பெருமை தானே சார்.
எனக்கு தெரிஞ்சு இந்த ஷோ வந்ததுக்கு அப்புறம் டிவியில பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி பார்ட்டியில ஹஸ்பண்ட் என்ன நிலைமையில இருப்பான்னு புரிஞ்சுக்கிட்டு பைக் எடுத்துட்டு போய் பிக்கப் பண்ற பொண்டாட்டி.
இப்போ வரைக்கும் பிக்கப் பண்றேன் சார் நானு.
இதுதான் டார்ச்சர், அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. பத்து மணிக்கு முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க சார், அதே பசங்களோட இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயாவது வெளில போக முடியும், படத்துக்கு போக முடியும், ஏதாவது பிளான் மாறும். அவங்கள பொறுத்த வரையும் பிளான் மாறக்கூடாது.
அக்கறைலாம் கிடையாது. எங்க இவன் வந்து படத்துக்கு போயிடுவானோ, எங்க நைட் லேட்டாக வருவானோ, காலைல எங்க லேட்டாக வருவானோ, அந்த பயம்.
ஆமா, நைட் லேட்டா வந்தா அவங்களுக்கு தூக்கம் கெடும். தூக்கம் கெட்டா மறுநாள் ஆபீஸ் போகணும். அவங்களுக்கு தானே சார் கஷ்டமா இருக்கும் அது.
ஆஹா, அப்பா தாங்க முடியலம்மா தாயா.
தாய் போல உங்களை கண்ணா பாத்துக்கிறாங்க.
இப்படி பேசின யாரா இருந்தாலும் அவங்க பக்கம் தான் காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க. ஆனா ப்ராக்டிக்கலா பாத்தீங்கன்னா அது வெரி டிஃபிகல்ட்டி. அது பண்றவருக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம்.
சொல்லுங்க, இது மாதிரி லவ்ங்கிற பேர்ல என்னெல்லாம் உங்க மனைவிகள் டார்ச்சர் பண்றாங்க?
அவங்களுக்கு வீட்டிலே இருக்கணும் சார். வீட்டை விட்டு வெளியில போகவே கூடாது. அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியில போனோம்னா ஏழு மணிக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னா அந்த ஏழு மணிக்குள்ள வந்தாகணும். இல்லாட்டினா ஃபோன் அடிச்சிட்டே இருப்பாங்க. நம்ம
இல்ல சார், நான் இப்போ வந்து வீட்ல தனியா இருக்கேன். நாங்க லவ் மேரேஜ் தான், தனியா தான் இருக்கோம். சமைக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம் அப்படின்னா அப்போ வீட்ல எனக்கு வந்து இவங்க கூட உட்காந்து அவங்க பேசுற லவ் பண்ணும்போது அவங்க நிறைய காமெடி பண்ணிக்கிட்டு விளையாண்டு அதெல்லாம் இருப்பாங்க. அதை எதிர்பார்த்து தான் அவங்கள வீட்டில் இருக்க சொல்லுவேன். அவங்க ஃப்ரெண்டு தான் சார் முக்கியம். ஃப்ரெண்டு கூட போட்டோம், நான் எதுவுமே சொல்ல கிடையாது. ஆனால் கரெக்டான டயத்துக்கு வரணும்ல. அதுக்குன்னே வேணும்னு இந்த வந்துட்டேம்மா, அப்பதான் முப்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரிலாம் பொய் சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க சார் நிறைய விஷயங்களை.
நிறைய பேரோட கல்யாண வாழ்க்கையில ஃப்ரெண்ட்ஸ் தான் பிரச்சனையா இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சார் ஒரு நாள் நீங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இருந்து பாருங்க சார். ஆனா ஒரு நாள் ஒய்ஃப் கூட இருக்கவே முடியாது சார், சத்தியம்.
நாங்களும் எல்லா ஒர்க்குக்கும் போகிறோம், நாங்களும் வரோம் சார். ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசலாம். நீ இன்னைக்கு என்னை எவ்வளோ மிஸ் பண்ண, நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி உட்காந்து சாப்பிடும் போதாவது பேசலாம் சார். அந்த அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க?
ஒன்றும் இல்லை சார், ஆஃபீஸ் போயிட்டு வர்றோம், வந்துட்டு உட்காந்து டெய்லி இப்படி பேசாமல் இருக்கமே, இன்னைக்கு உட்காந்து பேசுவோம் அப்படின்னு போயிட்டு, என்ன தா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பான். இன்னைக்கு உங்கள் அம்மா என்ன ஒன்றா தெரியுமா, என்ன பேசுனா தெரியுமா, என்னை பார்த்தா அப்படி இருக்கு, நான் எல்லாத்துக்கும் நான் தான் பொறுத்து போனேன் அப்படி ஆரம்பிச்சு அப்படி கட கட கடன் சாத்தாறு மணி முத்தாரா அடிச்சு ஏறி போய்கிட்டே இருக்கு சார். என்ன பண்றோம் நாங்கள்? அந்த அஞ்சு நிமிஷம் கேட்குறாங்களே சார், அந்த அஞ்சு நிமிஷத்துல அத்தான் இன்னைக்கு எப்படி வேலை போச்சு, இன்னைக்கு நிம்மதியா போச்சா அப்படின்னு நாலு வார்த்தை நல்லா பேசுனா சரி உட்காந்து பேசலாம்.
உங்களுக்காக நாங்க சமைச்சு கொடுக்கறதா எங்க நாங்க உங்க மேல காட்டுற லவ்னு மூணு வேளை சமைச்சு வச்சுட்டு போய் கதவை சாத்திட்டு நாங்க உட்காந்துக்கிறோம். அப்போ ஒத்துக்குவாங்களா? அதான் லவ்னு நாங்க சொன்னா கிடைக்கிற சின்ன கேப்ல அட்லீஸ்ட் எங்களை ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு தான் சொல்றோம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி என்னன்னா, நம்ம நம்மளோட நல்ல விஷயத்த மட்டும் தான் அவங்ககிட்ட காமிப்போம். குறைய யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. சொன்னால் ஓடிடுவாங்கன்னு ஒரு பயம்தான். கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம கூடவே இருக்கிறாங்க, ஃபுல்லாகவே குறைய தான் பார்க்குறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மாட்டிக்கிறோம். அதை ஏற்றுக்கணும். ரியாலிட்டியை அவங்க ஏற்றுக்க மாட்றாங்க.
எட்டு வருஷம் லவ் ப்ளஸ் எட்டு வருஷம் கல்யாண வாழ்க்கை சார். குடும்பத்துக்காக உழைச்சிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கே அது புரிய ஆரம்பிச்சிச்சு. ரீசெண்டாக எங்கள் மாமியாரும் இறந்துட்டாங்க, மாமனாரும் இல்லை. ஸோ நம்ம தான் அந்த இடத்துல அம்மா மாதிரி இருந்து அவரை பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஃபுல்லாகவே அவரை டேக் கேர் பண்ணிட்டேன் சார். ஆனாலும் இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் அவர் எனக்காக செய்யலாம் இல்லை சார். ஒரு பூ வாங்கி கொடுக்கறது, ஒரு கல்யாண நாள் காசு கொடுத்துருவாரு, நீ சாரி எடுத்துக்கணும், அதை நீ கூட்டு போய் வாங்கி கொடுத்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல. அதை தான் சார் நான் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன், வேற எதுவும் எதிர்பார்க்கல சார்.
ஃபேக்ட் படி பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வந்து திருட்டு மாங்காய் அடிக்கிறோம். அது வந்து நம்ம என்னெல்லாம் பிளான் பண்ணோம் சார். ஒரு கல் அடிப்போம், ஒரு இது ஏறுவோம், மரத்து மேலே ஏறுவோம், வீட்டு ஓனர் பாத்திரம் கூட தெரியாமல் பண்ணுவோம், எல்லாமே பண்ணோம். அதில் இருக்க இன்ட்ரெஸ்ட்டே வேறு சார். அதே மரம் நம்மளுக்கு சொந்தமாயிட்ட பிறகு அந்த மாங்காய் மரத்துல மாங்காய் கூட சாப்பிட மாட்டோம். உண்மையா இல்லையா சார்?
உண்மையா இல்லையா? அதனால அவங்க மேலே இருக்க அன்பு அதெல்லாம் குறையாது. அவங்கள இதுக்கப்புறம் எப்படி பார்த்துக்க போகிறோன்ற பயம் தான் எல்லாருக்குமே இருக்கும்போது எங்களோட மைண்ட் செட் எல்லாம் அதில் போயிடுது.
ம்
அதனால தான் அவங்க மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் குறையிறது.
இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் வந்து கல்யாணம் ஆகி வந்துட்டோம்னா நீ தான் எங்களுக்கு கிடச்சிட்டல, இதுக்கப்புறம் உன்னை எதுக்கு சர்ப்ரைஸ் பண்ணோம், உன்னை எதுக்கு பார்த்து, அந்த மாதிரி அவங்கெல்லாம் யோசிக்கிறாங்கன்னு தோணுது.
யோசிக்கல, அதை தான் அவர் கதையாவே சொல்லிட்டாரு.
நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, ஓகே நீ வந்து டென் தௌசண்ட் டுவெல் தௌசண்ட்லலாம் எங்களுக்கு எதுவும் சர்ப்ரைஸ் பண்ண வேணாம், சின்னதாக ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்து கொடு, ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடு, I love யூன்னு சொல்லு, இது போதுமே எங்களுக்கு.
என் மனைவிக்கு ரியாலிட்டியே தெரில, இப்போ பார்த்தாலும் ஒரு ஃபேண்டசி வேர்ல்ட்லேயே இருக்கிறாங்க, யதார்த்தம் புரியாமல் ஒரு கற்பனை உலகத்திலே இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருக்கா?
என்னைக்கு கொரியன் அந்த ரீல்ஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சான்னு தெரியல. நீ அவன மாதிரி முடி வெட்டியிருக்கலாம்ல, அவன் பேர் சூப்பரா இருக்கிறான், லிப்ஸ்டிக் போட்டுன்னு சுத்தின்னு இருக்கிறானுங்க சார். என்ன அந்த ஒரு மாதிரி இருக்கலாமே.
பசங்களாம் லிப்ஸ்டிக் போட்டு சுத்திட்டு இருக்காங்க கொரியால.
அவனுங்க அப்படிதான் இருக்கானுங்க. இப்ப லேட்டஸ்டா ஒரு ரீல்ஸ் ஒண்ணு, அந்த பொண்ணு வந்து லைட் எரியற மாதிரி ஒரு ஸ்லிப்பர் போட்டு சுத்தின்னு இருந்தா. அந்த லைட் எரியற ஸ்லிப்பரை இன்னைக்கு வரைக்கும் நான் தேடுறேன் சார். எந்த ஒரு ஆன்லைன்லயுமே அது இல்லை. எங்க சார் நான் போய் தேடுறது அதை?
நீ வாங்கி செட் பண்ணி கொடுக்கணும். அப்ப தனியா வாங்கி.
இதை தான் சார் சொல்றேன், இது ஒரிஜினாலிட்டிக்கு ஓகே ஆகுமா? அந்த ஸ்லிப்பரை போட்டுன்னு உன்னால பீச்சுக்கு இல்ல ரோட்ல நடந்து வர முடியுமா?
நான் வருவேன், நீ வாங்கித்தா, நான் போட்டுன்னு வரேன்.
யதார்த்தத்துக்கும் கற்பனைக்கும் வித்தியாசமே தெரியாம மனைவி என்னெல்லாம் பிஹேவ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அந்த பாய்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து ரீல்ஸ்ல இப்போ சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி கேக் செஞ்சுதா, இந்த மாதிரி குலாப் ஜாமுன் செஞ்சுதா, குல்ஃபி செஞ்சுதான்னு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க சார்.
சார் அது அப்படி இல்லை, லைக் டெய்லி நம்ம தான் சமைக்கிறோம். ஸோ என்னைக்குன்னா நாங்கள் ஆசைப்படுறத அது செஞ்சு தரதுல ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா?
love பண்ணுறதுக்கு முன்னாடி காலில் பேசிப்போம், க்ளீனிங் ஒர்க் நான், குக்கிங் ஒர்க்ஸ்லாம் நீ அப்படின்னு பேசிப்போம். மேரேஜ் ஆனதுக்கப்புறம் க்ளீனிங் ஒர்க்லேருந்து அப்படியே கிச்சனுக்குள்ளே வந்து கட்டிங் வரைக்கும் போய் இப்போ அப்படியே குக்கிங்க்கு போனோம் நான். லைக் ஒவ்வொரு வேலை எக்ஸ்ட்ரா ஆகிட்டு தான் போகுது எனக்கு.
சரி, நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். உங்கள் ஹஸ்பண்ட்ஸ் வந்து இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, உங்கள் ஹஸ்பண்டோட ரொமான்டிக் நீங்கள் எவ்வளோ மார்க் போடுவீங்க?
ஸோ நான் ஹண்ட்ரட்க்கு தௌசண்டே கொடுப்பேன்.
ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட்,
யா, ஏன்னா five years <laughs> long distance relationship. So எப்படா நம்ம பார்ப்போம், ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் லைக் வெளியெல்லாம் போவாங்க. நான் வந்து ஃபீல் பண்ணுவேன், லைக் எல்லாருமே ஒன்றா போயிட்டு இருக்காங்களே, நம்ம எங்கடா லைக் தூரமாக இருக்காங்களே. இது நடுவில் வேற லாக்டவுன் வேறு ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப டிஸ்டன்ஸ் இருந்ததுனாலவே எங்களுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த லவ்ன்றது அதிகமாகவே இருக்குது ரெண்டு பேருக்கும்.
நான் நூறு கொடுப்பேன் சார்.
நூற்றுக்கு நூறு கொடுத்துருவீங்க.
அவர் சின்ன பிள்ளை மாதிரி சண்டையெல்லாம் போட்டு முடிச்சிருவார் சார். எல்லா சண்டையுமே போட்டு முடிச்சிருவாரு. அடி கும்பு கும்புன்னு கும்பிடுவார், நானும் கும்மி விட்டுருவேன் சார். ரெண்டு பேருமே அடிச்சுக்குவோம். சண்டை போட்டு முடிச்சோன்னே மீனா அப்படின்றார். நானும் பார்த்துட்டே இருப்பேன். வெக்கமா இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன் சார். இல்லையே அப்படின்றார். நான் அவர் சிரிச்சோன்னே நானும் சிரிச்சிருவேன் சார்.
என் ஹஸ்பண்ட்க்கு ஹண்ட்ரட்க்கு டூ ஹண்ட்ரடே கொடுக்கலாம் சார்.
ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் romance இல்.
ஆமாம் ஆமாம் சார். ஏன்னு சொ பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் மாமியாருக்கும் எனக்கும் சண்டை வந்துடும் சார். இவர் எங்கள் மாமியார் வந்தோடனே சொல்லுவாங்க, உன் பொண்டாட்டி இந்த மாதிரிலாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணுவார்னா, இதோ கேட்குறமா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே கூப்பிட்டு போய் தாப்பால் போட்டு அடிக்கிற மாதிரி சவுண்டெல்லாம் பேசுவார். ஆனால் எங்கள் உண்மையில ஆக்சுவலாக என்ன பண்ணுவாருன்னா ஹக் பண்ணி கிஸ் பண்ணிட்டு இருப்பாரு.
வெளியில கேட்டால் அம்மா நினைப்பாங்க, பையன் நமக்கோசரம் பரவாயில்ல போய் பொண்டாட்டி கேட்டுட்டா நினைப்பாங்க. பொண்டாட்டி என்ன நினைப்பாங்க, பரவாயில்ல நமக்கோசரம் வந்து புருஷன் மாமியார்கிட்ட கூட சண்டை போட்டுட்டு நமக்கோசரம் எல்லா வேலையும் பண்ணுறாரு அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
ஆ
ஆனால் நானா நினைப்பேன்னா, இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் மாட்டிக்கிட்டு என்னைய மட்டும் காப்பாற்று கடவுளேன்ற மாதிரி தான் அந்த நைட்டை ஓட்டுவோம் சார்.
அப்ப நீ நடிச்சிருக்க, டபுள் கேம் ஆடி இருக்க, உனக்கு கேன்சல். ஹண்ட்ரடுக்கு ஃபிஃப்டி கூட உனக்கு கொடுக்க கூடாது மார்க்கு.
லவ்லாம் இல்லாமலாம் இருக்காதுங்க சார்.
இது வரைக்கும் ஒரு ரோஸ் கூட எனக்கு வாங்கி கொடுத்ததில்ல. அது ஏன்னு கேளுங்க சார்.
அவங்க கேட்கறது ஒரு ஒத்த ரோசா, ஒரு முளை மல்லிகைப்பூ, அது போகிற போக்கில் வாங்கி கொடுத்தா என்ன?
ரோஸ் வாங்கலாம்னு நினைப்பேன் சார். சரி எதுக்கு அந்த ஒரு பத்து ரூபா வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு அந்த பத்து ரூபாய் திரும்ப பாக்கெட்டில் வச்சுட்டு வீட்டு உள்ளார போயிடுவோம் சார்.
எனக்கு ஒன்று புரியல, நீங்களாம் எந்த தைரியத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? வெளியில கூட்டு போனா பெட்ரோல் செலவாயிருங்கிறாரு ஒருத்தர், இன்னொருத்தர் ரோஸ் கேட்டா பத்து ரூபாய் செலவுங்கிறாரு. அவர் என்னடான்னு கேட்டா, சார் நான் வாழ்க்கையோட கமிட்மெண்ட்டுக்கு ஓடிட்டு இருக்கேன் சார், இவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமான்னு அங்க உட்காந்து அவர் சொல்றாரு. இதுக்கு இடையில ஒரு மாங்காய் கதை வேற. என்னப்பா நினைச்சிருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்க ஹஸ்பண்ட் ரொமான்டிக் ஹஸ்பண்டுக்கு என்ன மார்க் போடுவீங்க?